Hi, இன்றைக்கி காஜு கத்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு சுகரு, கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மிக்சிங் வந்து பாத்திரத்தில் ஒட்டாத வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் ஒரு பட்டர் ஷீட் விரிச்சிட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுக்கிற மாதிரி ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கிராஸில் கட் பண்ணி காஜு கத்லி ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான காஜு கத்லி நம்ம வீட்டில் நம்மளே செஞ்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.